ஆலினிக்கு திருவிழாவில் மொட்டை அடித்ததுக்கப்புறம் வீட்டில் நாட்டுக்கோழி வாங்கி குழம்பு வச்சோம். கோழி குழம்பு வைக்கிறது இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. கோழி குடல் சுத்தம் பண்ணி செய்கிறத நான் பார்த்துக்கிட்டேன். ஆட்டுக்குடல் சாப்பிட்றது காமன் தான். கோழி குடல் சாப்பிட்றது யாரும் அவ்வளோவா செஞ்சுருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் டைம் வீட்டில் கோழி அறுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குடலை ஃபஸ்ட்டு நான் இந்த லென்த்தில் கட் பண்ணிக்கிறேன். நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க குடலில் நான் இப்போது உள்ளே விடுற மாதிரியே விளக்கமாறு குச்சி எடுத்து உள்ளே விட்டு குடலை பரட்டி க்ளீன் பண்ணணும். இது உங்களுக்கு வரலைன்னா நார்மலாகவே உள்ளே குச்சியை விட்டுட்டு இப்படி கிழிச்சிக்கோங்க. குடலை கிழிச்சிட்டிங்கன்னா உள்ளே நல்லாவே க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா பீஸையும் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கோழி அறுக்கும்போதே அதோட ரத்தத்தை பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரத்தம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இது கூடவே கோழியோட மெயின் பார்ட்ஸ் எல்லாமே இதில் போட்டுட்டாங்க. இப்போ நான் கழுவி வச்சுருந்த குடலையும் இதிலையே போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூடவே 2 நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றி ஆயில் பெப்பர் சேர்த்து இறக்குனிங்கன்னா ரெடி ஆயிரும். என்னோடய டெலிவரி டைமில் மாமியார் வீட்டிலேருந்து காய்ச்சி ஊற்றுறதுக்காக 4-5 கோழி பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போது இதே மாதிரியே செஞ்சு நான் மட்டுமே சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நாட்டுக்கோழி வாங்கினா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.